வணக்கம் உறவுகளே. சிங்கப்பூர் EastCoast Beach. சாயங்கால நேரத்தில் நல்லா காற்று வாங்கிட்டு அப்படியே சுட சுட ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு நினச்சோம்னா சிங்கப்பூரில் ஈஸ்ட் கோஸ்ட் பீச் ஒரு முக்கியமான இடம். ஸோ அங்கேருந்து தான் இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்க போகிறோம். எங்கே பார்த்தாலும் ஒரே லைட்ஸு, உற்சாகமாக மியூசிக்கு. அதுக்கு காரணம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி சிங்கப்பூர் நேஷனல் டே, தேசிய தின கொண்டாட்டங்கள் இருக்குது. அதுக்காக ஜூலை மாதத்துலேருந்தே ரொம்ப உற்சாகமாக இந்த மாதிரி ஒளியூட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியும். சிங்கப்பூர் பீச்சில் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு சொல்லவே வேண்டாங்க. எல்லாரும் ஃபேமிலியாக வந்து டென்ட் போட்டு பார்பிக்யூ பண்ணி அவங்களே சமைப்பாங்க, வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே ஃபுட் கோர்ட்டில் வாங்கி எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான இடம். அவங்கவுங்க சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ஏதாச்சும் மியூசிக் போடுவாங்க, இல்லைன்னா அங்கே ரேடியோ வச்சுட்டு சத்தமாக பாட்டு ப்ளே பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்ல காற்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுனால நம்ம பாட்டுக்கும் எங்கள் ஒரு விரிப்பு கூட தேவையில்லை, அப்படியே நல்லா படுத்துக்கலாம். யாரும் நம்மளை பார்ப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. கடல் அலை கூட ரொம்ப ஆர்ப்பாட்டமாக ரொம்ப சத்தமாக அந்த மாதிரி மேலே எழும்பி அந்த மாதிரி இருக்காது. அடுத்தது நம்ம தூரமாக தெரிகிற அந்த லைட் இருக்கு இல்லையா, அது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கப்பல். அது பகல் நேரத்தில் வந்தால் ரொம்ப நல்லா தெரியும். நிச்சயமாக இன்னொரு விலாகில் வந்து ஒரு பகல் நேரத்தில், அதுவும் சில கப்பல்லாம் வந்து ரொம்ப நமக்கு கரைக்கு ரொம்ப நெருக்கமாக வர மாதிரி இருக்கும், பார்த்தா அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கும். இது எல்லாமே வந்து கார்கோ ஷிப்ஸ், சரக்கு கப்பல், இங்கே குட்ஸ் கொண்டு வர்றது, இல்லைன்னா சிங்கப்பூர் வழியாக மற்ற நாடுகளுக்கு போகிறது, அந்த மாதிரி. East Coast Lagoon Food Village, கிழக்கு கடற்கரை குளம் உணவு கிராமம், இந்த ஃபுட் கோர்ட்டோட பேருங்க. பேரே ரொம்ப அழகாக இருக்குல்ல, வாங்க உள்ளே போகலாம். வீக்கெண்ட் வந்து எப்பயுமே சாப்பாடு வாங்குற இடத்துலையும் வந்து பெரிய க்யூ இருக்கும். சாப்பாடு அப்படி நம்ம கையில் வாங்கிட்டோம்னா கூட உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எக்கச்சக்கமாக டேபிள்ஸ் போட்டிருக்காங்க சுற்றி சுற்றி. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இடம் கிடைக்கல. நம்ம வந்து ஊர்ல எல்லாம் பந்தியில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கவங்க எப்போ எந்திரிப்பாங்க அப்படின்னு பின்னாடியே வெயிட் பண்ணிட்டு இருப்போம்ல, அது மாதிரி அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டு யாராச்சும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எந்திரிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். எந்திரிச்சாங்கன்னா கபால்னு போய் நம்ம ஒரு துண்டை போட்டுற வேண்டியதான். துண்டுக்கு பதிலாக நம்ம கையில் இருக்க டிஷ்யூ, வாட்டர் பாட்டில் எதையாச்சும் அங்கே வச்சுட்டு போய் நம்ம சாப்பாடை வாங்கிட்டு வர வேண்டியது தான். ஆனால் சில பேர் சோதிப்பாங்கங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஸ்பூனெல்லாம் கீழே வச்சுட்டு எந்திரிப்பாங்கன்னு பார்த்துட்டே இருந்தால் உட்காந்து பேசிகிட்டே இருப்பாங்க, எப்படா எந்திரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக சீட்டு கிடைச்சோம்னா அடுத்த சேலஞ்ச் ஆரம்பிச்சிருங்க. அங்கே போய் சேட்டைக்கு ஆர்டர் கொடுத்தோம்னா அங்கே நமக்கு முன்னாடி ஒரு 10-15 பேர் ஏற்கனவே பணத்தை கட்டிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போங்க போங்க போய் உட்காருங்க கொண்டு வரோம் அப்படின்னு அங்கிள் அன்பா சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நமக்கான இடத்த பிடிச்சி உட்காந்தா ரொம்ப தேர்ஸ்டியாக இருக்குது. அந்நேரத்தில் போய் ஒரு இளநீ வாங்கிட்டு வந்து, இளநீ ஓடு என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, பல்லால் போட்ட ரங்கோலி அது, பசிக்குதுன்னு தண்ணி இளநீ தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேங்காயை கரண்டி வச்சாச்சு. சேட்டை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, அது சிங்கப்பூரில் ரொம்ப ஃபேமஸான எல்லாருக்கும் ரொம்ப பிரியமான ஒரு ஸ்டார்டர்னு சொல்லலாம். அதாவது அந்த குச்சியில் வந்து மட்டன் சிக்கன் அந்த கறியை நல்லா அப்படியே கெட்டியாக அதோட குச்சியில் சொருகி அப்படியே இந்த நெருப்பில் வாட்டி அப்பப்போ கொடுப்பாங்க. பார்பிக்யூ டேஸ்ட்டு, அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோடு இருக்கும். அதுக்குன்னு அவங்க தனியாக கொடுக்குற குவே ஒன்று இருக்கும், அந்த அதுக்கு அந்த சாஸ் இருக்கு இல்லையா, அதை அவங்க தயார் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு இனிப்பும் கொஞ்சம் மைல்டு காரம், ஆனால் இனிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒன்று. ஸோ அந்த கறியில் வந்து ஒன்லி லிட்டில் கொஞ்சமாக சாஸ் தான் போட்டிருப்பாங்க. அதில் எந்த மசாலா எந்த ஃப்ளேவரும் இருக்காது. அதை வந்து இந்த சாஸில் தொட்டு சாப்பிடும் பொழுது அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இந்த ஃபுட் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் சாட்டேக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. உணவை எப்படி வேண்டுமானாலும் தயாரித்துக்கொள், ஆனால் அன்போடு பரிமாறு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கங்க. அது மாதிரி நம்ம உட்காந்து சாப்பிட்ற இடமும் இத்தனை பேர் மக்களோட மக்களாக அப்படியே சுட சுட அவங்க செய்ய செய்ய அந்த வாசத்தோட அங்கே உட்காந்து சாப்பிட்றது, அதுவும் பீச் பக்கத்தில் கடல் காத்தோட சேர்ந்து அதை சாப்பிடும்போது எந்த சாப்பாடாக இருந்தாலும் ருசியாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட சேட்டை வந்துருச்சு. அதுக்கு அவங்க கொடுக்குற அந்த சாஸ் பாருங்கள், அந்த குவேஸ், அதுக்கு கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம், வெள்ளரிக்காய் அந்த பீசஸும் வைப்பாங்க. இது வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் தான். அதை வந்து இங்கே வந்து நாசி கோரிங்னு சொல்லுவாங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட ஆஃப் பாயில் வந்து அவ்வளோ அழகாக ரவுண்டாக போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா அங்கே பாருங்களேன், அந்த நேரத்துக்கு ஐஸ்கிரீம் அங்கிளுக்கு ஒரு கியூ நின்றுட்டு இருக்கு. நம்ம ஊரில் கடற்கரைக்கு போனோம்னா மசாலா சுண்டல், பொரிக்கடலை, மாங்காய், இப்போ அந்த சோளம் சுட்டு விற்கிற சோளம், அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடலாம். அப்புறம் அங்கே அப்படியே சீ ஃபுட்டெல்லாம் கடைகளில் கையில் வாங்கி அப்படியே சாப்பிட்றது அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா ரெஸ்டாரண்ட்ஸில் போய் உட்காந்து சாப்பிட்றது. எந்த ஊரில் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, கடற்கரையோரத்தில் உட்காந்து கடல் காத்தோடு சாப்பிடும் பொழுது அதில் இருக்க சந்தோஷமே தனிதாங்க. யாருக்கெல்லாம் இப்படி பீச் ஓரமாக உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்கள் பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.